பகிர்ந்து கொள்வதற்கு தகுதியற்ற என்னையும் ஆண்டவர் பலப்படுத்தி உங்க முகத்துல நிறுத்தி நிறுத்தி இருப்பதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உம் ஒரு சில நாட்களாகவே சரீரப்பாடுகள் ஒரு பக்கம், ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பயங்கர ப்ரெஷர்ஸ், அதாவது எக்ஸாம்ஸ் நெருங்கி வர்றதுனால இருக்கக்கூடிய பயங்கர ப்ரெஷர்ஸ். ஸோ லாஸ்ட் வீக் தேவ சமூகத்துல வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு அது வாய்ப்பு இல்லாம முடியாம போயிடுச்சு. நான் அதுக்காகவே ரொம்ப வருத்தப்பட்டேன். இந்த நாளிலும் கர்த்தர் அந்த கிருபை எனக்கு தந்ததுக்கான கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நான் என்ன பேசலாம்னு நினைக்கும் போது இப்போ ரீசெண்டாக நடந்து வரக்கூடிய இந்த சம்பவங்கள் வந்து ரொம்பவே மனசுக்கு வந்து வேதனை தந்துச்சு. இப்போ ரோசிட்டா சிஸ்டர் ஜெபம் பண்ண மாதிரி அவங்க ஸ்கூல்ல கூட அந்த ஸ்டூடெண்டோட பேரண்ட்ஸ் இறந்து போனாங்க, கடன் பாரத்துலன்னு சொன்னாங்க. நிறைய குடும்பங்கள்ல தற்கொலைகள். இப்போ டென் டேஸ் பேக் இங்கே திருமங்கலம் பக்கத்துல இங்கே சென்னையில ஒரு டாக்டர் ஃபேமிலி, நான் ரெண்டு பிள்ளைகளோட நாலு பேரும் தூக்கிட்டு இறந்து போன செய்தியெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அட்லீஸ்ட் ரெண்டு பிள்ளைகளையாவது விட்டு இருந்திருக்கலாமே ஆண்டவரே, அவ்வளோ ஒரு மனசு கல்லா போச்சு அந்த பேரண்ட்ஸ்க்கு அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து குடும்பம் குடும்பமா குடும்ப பிள்ளைகளை கூட அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து விட்டுட்டு போக வேண்டாத உலகத்துல அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்க செய்யறது வந்து அது சரியில்லாத காரியம்னு அவங்களுக்கு சொல்றது யாரு? அப்போ யாராவது சொல்லியிருந்தா அவங்க வந்து அந்த மனசு மாறி இருந்திருக்குமே, யாருமே சொல்றதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி இப்போ ஒரு கிறிஸ்டியன் காலேஜ்ல மூணாவது மாடியிலேயே ஒரு பிள்ளை எக்ஸாம் எழுதிட்டு இருந்த பிள்ளை அந்த அப்படி பெண்ணை அப்படியே வச்சுட்டு அது அவ பாட்டுக்கு வெளியில போய் அவளா அப்படி அங்கிருந்து குதிச்சு ஸோ ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போய் கூட பார்த்து அவளால அவளை காப்பாற்ற முடியாம போய் இறந்து போன செய்தி. அப்போ அது என்ன எதனால ரீசன் பார்த்தா, ஃபியூ மந்த்ஸ் பேக் அவங்க சிஸ்டர் வந்து சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டுமே பொம்பளை பிள்ளைங்க தான் நான் வீட்டுல, ஒரு முகமதிய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகள். அந்த பிள்ளை எதனால இறந்தான்னு தெரியாது, அவ சூசைடு. ஸோ அந்த சகோதரி இறந்ததுல இருந்து இவளுக்கு ரொம்பவே ஒரு டிப்ரெஷன். ஸோ கடைசியில பாருங்க, இன்னைக்கு ரெண்டு பெண் பிள்ளைகளை இழந்து பெற்றோர் தவிக்கிறாங்க. இதுக்கு முந்தின ஒரு செய்தி, இப்படி பல செய்திகள் சொல்லிட்டே போகலாம். செய்திகள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய வந்துட்டே இருக்கு, பிள்ளைகளுடைய மரணங்களும் குடும்பங்களுடைய தற்கொலை செய்த மரணங்களும். ஸோ அறிவிக்கிறவர்கள் வேணும். யாராவது ஒருத்தர் அந்த இருதயத்தை திருப்புறதுக்கு அந்த நேரத்துல இருந்திருந்தாங்கன்னா, அந்த பாரத்தை அவங்க பகிர்ந்து கொண்டிருந்தாங்கன்னா, ஒருவேளை ஆண்டவருடைய வார்த்தைகள் சொல்லப்பட்டிருந்தா அந்த ஆத்துமா காக்கப்பட்டிருக்குமே. ஆண்டவரே யூதாசை பத்தி சொன்னார், இவன் பிறவாது இருந்தால் நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. அப்போ இன்னைக்கு எவ்வளவு குடும்பங்கள் இன்னைக்கு இப்படி அநியாயமான உயிர் சேதங்கள், கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் கூட. நான் கூட ஒரு காலங்களெல்லாம் அந்த மாதிரி எழுதிருக்கேன், ஆண்டவர் நம்மளோட கிருபை என்னை விட்டு விலக்கிருங்கப்பா, கிருபை இருந்தா தானே நான் ஜீவனோட இருப்பேன், கிருபை வேண்டாம் அதை விளக்குங்க, அப்பதான் என் ஜீவன் போகணும். கண்ணீர் வடிச்ச நாட்கள் உண்டு. அப்படி சில நேரங்கள்ல பாடுகளை தாங்க முடியாம வழி தெரியாம என்ன செய்யலான்னு யோசிக்கிற நேரங்கள்ல இந்த நேரம் அந்த பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தைகள் வந்து நம்மளை பலப்படுத்தாவிட்டால் இன்றைக்கு ஜீவனோட இருப்போமா அப்படின்னா அதெல்லாம் ஒரு கொஸ்டின் தான் இல்ல. அப்போ அவருடைய வார்த்தைகள் நமக்கு வெளிப்பட்டதுனால அவருடைய ஜீவன் நமக்கு நமக்கு ஜீவனை காத்து கொடுத்திருக்காரு. அந்த மக்களுக்கு அந்த வார்த்தைகள் வெளிப்படலையே, அந்த மா அந்த மக்களுக்கு கண் மனக்கண்கள் திறக்கப்படலையே. அவங்க அறிவிக்கிறவங்க முதல்ல வேணுமே.
அறிவிக்கிறவங்க வேணுமே. அப்ப நாம எவ்வளவு தூரத்துக்கு இன்னும் குறைவுள்ளவர்களா இருக்கிறோம், இன்னும் எவ்வளவு ஜனங்கள் இப்படி டிப்ரெஷனுக்குள்ள இருந்துட்டு இன்னும் சேர்ந்த ஒரு நிமிஷத்துல சத்துரு ஜீவன்களை பறித்து கொண்டு போறான். அதனால இப்படிப்பட்ட சம்பவங்கள் மனசை கொஞ்சம் ரொம்பவே பாதிச்சுட்டே லாஸ்ட் வீக் ஃபுல்லா மனசு ரொம்ப கஷ்டமாவே இருந்தது. ஏன் இப்படி நடக்குது, ஃபேமிலி ஃபேமிலியா கார்ல போறாங்க, மருந்தெல்லாம் குடிச்சிட்டு கார்லயே இருந்துடுறாங்க, ஃபேமிலி ஃபுல்லா அவுட்டு, இப்படி பல செய்திகள். ஸோ அதை நான் இன்னும் பெருசுப்படுத்த விரும்பல. அவ்வளோ காரியங்கள் நம்மளால வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது இன்றைக்கு நான் எடுத்த அந்த வேத பகுதி வந்து சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி முப்பத்தி ஐந்தாம் வசனம், உமது அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும். அப்ப போதிக்கிறவர்கள் இருக்கணும், போதி போதிக்கப்பட வேண்டும். பிள்ளைகள்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், பிள்ளைகள் சமாதானம் பெரிதா இருக்கும் அப்படின்ற மாதிரி போதிக்கப்பட வேண்டும். அவங்க வந்து அப்படி அந்த கர்த்தருக்குள்ள வந்து போதிக்கப்பட்டுட்டாங்க, வார்த்தைகள் அவங்களுக்குள்ள போயிடுச்சுன்னா எப்படியாவது அந்த வார்த்தைகள் அந்த ஜீவனை என்ன செஞ்சிடும், தக்க வச்சிரும். நம்ம வந்து நம்ம செய்யற தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த அந்த நேரத்துல அந்த உணர்வை தந்துடும். அந்த வார்த்தைகள் அவங்களுக்குள்ள இல்லாததுனாலதான். ஸோ அவங்க பல தரப்பட்ட மக்கள் இருக்காங்க, புறஜாதி மக்கள் இருக்காங்க. ஆனா வார்த்தைகள் அறிவிக்கப்படணும், அவங்களை விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் இருந்தா இப்படி உயிர்கள் போயிருந்திருக்காதே அப்படின்ட்டு. அதே மாதிரி நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்திலே நூ நூத்தி இரண்டாம் வருஷத்துல பார்க்கும்போது, நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் நம்முடைய நியாயங்களை விட்டு விலகியேன் அப்படின்ட்டு. சோ அந்த போதனைகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவைப்படுது. இங்க ரெண்டு பெண்களை பத்தி பார்க்கலாம்னு யோசிச்சேன், சீக்கிரம் முடிச்சிடுறேன். தானியேல் ஐந்தாம் அதிகாரத்துல ஒரு பெண்மணியை பத்தி நம்ம படிக்க போறோம். இவங்களை கொஞ்சம் நம்ம ரீசெண்ட் டேஸ்ல பார்த்துருக்க மாட்டோம்னு நான் நம்புறேன். தானியேல் ஐந்தாம் அதிகாரத்துல பெல்ஷாத்சார் அப்படிங்கிற ஒரு ராஜாவை பத்தி நம்ம பாக்குறோம். தானியேலுடைய பேர் பெல்தேஷாத்சார், தானியேலுடைய மற்றொரு பேர் பெல்தேஷாத்சார். நம்ம இங்க பாக்குறது பெல்ஷாத்சார். இவர் யார் அப்படின்னா நெபுகாத்நேச்சாருடைய மகன், அடுத்த ஜெனரேஷன். நமக்கு நெபுகாத்நேச்சரை பத்தி நல்லா தெரியும். அவர் ஒரு நல்ல அரசரா இருந்து அவர் நல்ல சொப்பனங்கள் எல்லாம் காண்றாரு. பெருமை அவருக்குள்ள வருது. அந்த பெருமை வருவதற்கு முன்னே ஆண்டவர் சொப்பனத்தின் மூலமாக வெளிப்படுத்தியும் கொடுக்கிறார். உனக்கு அந்த பெருமை வரக்கூடாது, அப்படி பெருமை வந்துச்சுன்னா நீ தாழ தள்ளப்பட்டு போவே அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி அவருக்கு வந்து ஆண்டவருடைய தயவு அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆனாலும் இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொல்லும் போதே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய மகிமை விட்டு தள்ளப்பட்டு போனார். ஏழு வருட காலங்கள் அவருக்கு பயங்கர ஒரு கொடுமையான காலங்கள் நமக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் கடந்து போச்சு. மறுபடியும் அவர் வந்து அவருக்குள்ள அந்த புத்தி அவருக்குள்ள திரும்ப வருது. அவர் வந்து ஆண்டவர் என்ன செய்யறாரு, அந்த முந்தின சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையா, அவர் கண்களை பரலோகத்துக்கு நேராக ஏறு எடுத்து உன்னதமானவரை ஸ்தோத்திரித்து அவருடைய கர்த்தத்துவம் தான் நித்திய கர்த்தத்துவம், அவருடைய ராஜ்யம் தான் தலைமுறை தலைமுறைக்கு நிற்கும். ஏன்னா இவர் வந்து அவர் சிலையவே நம்ம பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, ஃபுல்லா அவர் தங்கத்தினால கட்டி வைப்பாரு. நெபுகாத்நேச்சாருடைய காலங்கள் தான் அது பொன்மயமான காலங்கள், பொன்னால் செய்யப்பட்ட தலைப்பகுதி வந்து நெபுகாத்நேச்சாருடைய காலங்கள்ல சொல்லப்படுது தானியேல் மூலமா. அது முழுமையுமே ஆஹ் அவருடைய ஜெனரேஷன்ஸ் அந்த அந்த சந்ததிகள் தான் அந்த இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் அப்படி அந்த ரிசர்ச் பீப்புள் அந்த ஸ்காலர்ஸ் சொல்றாங்க. அதனாலதான் அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அவர் வந்து க தரிசனத்துல காண்பிக்கப்பட்ட மாதிரியே அவர் வடிவமைக்கல, மு முழுசும் அவர் என்ன பண்றாரு, பொண்ணு நல்லா வந்து அவர் சிலையை வழி பண்ண அவர் சரி பண்ண உருவாக்குறார், அதை உண்டு பண்றார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருக்கிற ஒரு பெருமைக்கு இடம் கொடுத்ததுனால அவர் தள்ளப்பட்டு போறது, மறுபடியும் அவர் மீண்டும் இதெல்லாம் வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து பெல்ஷாத்சாருக்கு எப்படி தெரியாம இருக்கும்? சொந்த அடுத்த ஜெனரேஷனா தகப்பனுக்கு பிறந்த மகன் எப்படி இதெல்லாம் தெரியாம இருக்கு, எப்படி பார்க்காம இருந்திருப்பாரு இதெல்லாம்? அப்படி இப்ப பார்த்திருந்தாலும் அவருக்கு ஒரு உணர்வு இருந்திருக்கும்ல, அவர் அட்லீஸ்ட் அந்த மாதிரி தப்பு பண்ணாம இருந்திருக்கலாம்ல. அவருக்குள்ளேயே ஒரு பெருமை தான் இருந்துச்சு இல்ல. நம்ம பாக்குற ஐந்தாம் அதிகாரத்துல இவ்வளவு தூரத்துக்கு அந்த ஹிஸ்டரி எல்லாம் பார்த்து வந்தவருக்கு அவரும் என்னதான் பண்றாரு அப்படின்னா அதே மாதிரி தவறுகளை தான் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நாட்கள் அவர் என்ன பண்றாருன்னா, பிரபுக்கள் ஆயிரம் பேருக்கு ஒரு விருந்து பண்ணிட்டு அவங்களுக்கு முன்னாடி என்ன பண்றாருன்னா, தெய்வ சமுத்திரத்துக்கு கொண்டு வரப்பட்ட பொற்பாத்திரங்கள் எல்லாம் கொண்டு வந்து என்ன செய்யறாரு வச்சு அதுல எல்லாம் ஒயின் சர்வ் பண்ணப்படுது. அது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். தெய்வ சமுத்திரத்து கொண்டு வரப்பட்ட அந்த நெபுகாத்நேச்சாருடைய காலங்களை கொண்டு வரப்பட்ட பொற்பாத்திரங்கள். ஸோ இதெல்லாம் நடக்கும்போது ஆண்டவருடைய விரல் வந்து அந்த சுவர்ல நமக்கு எழுதும் இல்லையா, மேனே மேனே தேக்கல் உப்பார்சின் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதை வாசிக்கும் போது அவருக்கு அர்த்தம் புரியல. யாருக்கு? இந்த பெல்ஷாத்சாருக்கு அர்த்தம் புரியல. அர்த்தம் புரியல. இவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா, உடனே ராஜா முகம் வேறுபடுது. ஆறாவது வசனத்துல தானியேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல உடனே அவருக்கு நினைவுகள் எல்லாம் கலங்கப்படுது, பயம் வந்துருச்சு, ஏதோ நடக்குது, ஏதோ தவறான ஒரு காரியம் வாழ்க்கையில நடக்குது, முழங்கால ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டதான். ஸோ இந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, உடனே என்ன பண்றாருன்னா ஜோசியக்காரரை கூப்பிடுறாரு, கல்தையர்களெல்லாம் கூப்பிட்டு எனக்கு வந்து இது வந்து இந்த உறுப்பு, இந்த எழுத்தினுடைய அர்த்தத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா நிறைய பீப்புளை கூப்பிடுறாரு. ஸோ இதுக்கு முந்தின காலங்கள் தன் தகப்பனுடைய காலத்துல இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும்போது தகப்பன் யாரை தேடினாருன்னு தானியேலை தேடினாரு. தானியேல் மூலமா தான் ரெஃபரன்ஸ் அவருக்கு எல்லாம் அவருக்கு புரிஞ்சிச்சு, அந்த விளக்கங்கள் புரிஞ்சிச்சு. ஸோ இதெல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்க மாட்டோம். அவர் வந்து தெரிஞ்சிச்சா இல்ல அதை வந்து அதை பெருசா கூட நினைக்கலையா, இன்னசென்டா, நம்ம எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா அதற்குரிய ஒரு அறிகுறி அவர்கிட்ட இல்ல. இவர் என்னதான் பண்றாருன்னா உலகம் முழுசும் தேடின மாதிரி அந்த அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் என்ன பண்றாரு, அந்த நேரத்துல உள்ள வரக்கூடிய ஒரு பெண் நம்ம பாக்குற பத்தாம் வசனத்துல இந்த பெண்ணை பத்தி தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னைக்கு ராஜாவும் அவருடைய பிரபுக்களும் சொன்னவைகளை ராஜாத்தி கேள்விப்பட்டு, ராஜாத்தினா யாருன்னா இவருடைய தாய், நெபுகாத்நேச்சாருடைய அம்மா. ஸோ அந்த ராஜாத்தி கேள்விப்பட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா விருந்து சாலைக்குள்ள வர்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க விருந்து சாலைக்குள்ள அவங்க இல்லை. அந்த மாதிரி அவங்க வந்து ஆடம்பரமா, அவங்க பெருமைக்குரிய காரியங்களா, அவங்க சந்தோஷமா, அவங்க வந்து என்ன சொல்றது, இந்த கூத்தடிக்கிறது அந்த மாதிரி இடத்துல அவங்க இல்லை. ஆனா இப்போ நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு அந்த ராஜாத்தி உள்ள வர்றாங்க. உள்ள வந்துட்டு வாழ்த்துறாங்க. வாழ்த்திட்டு சொல்றாங்க, இப்படி ஒரு சம்பவம் அவங்க தகப்பனுடைய நாட்கள் பதினாறு வசனத்தை சொல்லப்படுது. உங்களுடைய பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்துக்கு ஞானமும் அவனிடத்துல காணப்படுது. தானியேலை பத்தி இப்ப சொல்றாங்க. சோ இப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன அப்படின்னா, இந்த இந்த காரியம் உனக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னா பிதாவுடைய நாட்கள் தகப்பனுடைய நாட்களில் நடந்த இந்த காரியங்கள். உம் இதை வந்து வெளிப்படுத்தி கொடுத்து தானியேல் அவருக்குள்ள ஒரு விசேஷித்த ஆவி இருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க இல்லையா? சோ தானியேல் சொன்னது எல்லாமும் நடந்துச்சு. அதனால அவரை கூட்டிட்டு வந்தீங்கன்னா தான் நம்ம ராஜ்யத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா தான் உனக்கு இது அர்த்தம் புரியும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா தானியேலை அறிமுகப்படுத்துறாங்க. ஆனா அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியமே இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தகப்பன் வாழ்க்கையில நடந்த முக்கியமான சம்பவங்கள் எப்படி மகனுடைய வாழ்க்கையில தெரியாம போன மறைக்க, அது ராஜ குடும்பம், அது மறைக்கப்படக்கூடிய ஒரு காரியங்களும் அல்ல. ஆனா அவர் அறியாமையா இல்ல அவ்வளவு ஒரு நிர்விசாரமா அப்படி அந்த மாதிரி ஒரு காரியங்கள் தான் நமக்கு யோசனை. இவ்வளவு தூரம் தகப்பன் வாழ்க்கையில அடிபட்டதுக்கு அப்புறம் அதே தவறுகளை தொடர்ச்சியா அந்த மகன் செய்வது. சோ அந்த மகன் அந்த தாய் வந்து என்ன பண்ணல அப்படின்னு சொன்னா சரியான முறையில என்ன பண்ணல, போதித்து நடத்தல அப்படின்னு நான் யோசிச்சேன். இன்னைக்கு வந்து இவ்வளவு ஒரு பிரச்சனையான ஒரு சூழ்நிலை வரும்போது தானியேலை பத்தி சொல்றாங்க. தானியேல்னு ஒரு மனுஷன் இருக்கான், வந்து உனக்கு எக்ஸ் உனக்கு அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கணும். ஆனா தன் கணவனுடைய வாழ்க்கையில நடந்த சகல காரியங்களும் பார்த்தவங்க தான். அந்த மகனுக்கு சொல்லி வளர்த்திருந்திருக்கலாம்ல, வளர்த்திருந்தா ஒருவேளை இந்த மகன் சரியான பாதையில நடந்து வந்திருப்பாரோ. ஆனா இவருடைய வாழ்க்கையில பயங்கரமான ஒரு அழிவு தான் பார்க்க முடியுது. தானியேல் வந்து அதனுடைய விளக்கத்தெல்லாம் சொல்றார். நமக்கு தெரியும், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின்னா நீ தராசுல வைக்கப்பட்டு என்ன குறைவுள்ளவனாய் காணப்படுற அப்படின்னு ஆண்டெல்லாம் சொல்லிட்டாரு. விளக்கத்தெல்லாம் சொன்ன பிறகு இன்னைக்கு ஒண்ணு ராஜ்யம் வந்து என்ன செய்யும், உன் கையில இருந்து எடுக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அவன் வந்து என்ன செஞ்சிருக்கலாம், எசேக்கியா ராஜாலாம் நம்ம பார்ப்போம்ல, மனம் கசந்து அழுவார். ஆண்டவர் என்ன செய்வார், முடிவை மாற்றி அமைப்பார். இவன் மனம் கசந்து அழுத மாதிரி இருக்காது, தன்னுடைய பாவத்துக்காக வருத்தப்பட்ட மாதிரி இருக்காது, எதுவுமே இல்லை. ஆனா சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் அப்படியே நிறைவேறுது. அன்று ராத்திரியிலே கல்தேரின் ராஜாவாகிய பெல்ஷாத்சார் கொலை செய்யப்பட்டான். சோ அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது, ஒரு எச்சரிப்பு. ஒண்ணுமே எச்சரிக்காம சம்பவங்கள் நடந்துடல, அசம்பாவிதங்கள் நடந்துடல, எச்சரிப்பு ஒண்ணு வருது. அந்த எச்சரிப்பு வரும்போது தாயானவள் அந்த எச்சரிப்புக்கு எதை வந்து யாரை கொண்டு வந்து விட்டா இப்போ அது சரியா புரியும் அப்படின்றதெல்லாம் சரியா கைட் பண்ண தெரிஞ்ச அந்த தாய்க்கு இதெல்லாம் நடக்காம இருப்பதற்கு அந்த மகனை சரியான பாதையில நடத்திருக்கலாம். ஏன்னா கணவன் மூலமா அவங்களுக்கு எல்லா அறிவும் வந்திருக்கும்ல, கணவனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நிறைய பாடங்கள் அவங்க கற்றிருந்திருப்பாங்க. அப்ப அவங்களும் என்ன பண்ணல, சரியான முறையில பிள்ளை என்ன செய்யல, அவங்க போதித்து நடத்தல. போதித்து நடத்தாதனால பெல்ஷாத்சாருடைய உயிர் அந்த நாளில என்ன செஞ்சுச்சு, பிரிஞ்சு போச்சு. அவரை வந்து கொலை செய்யப்பட்டார். ராஜ்யம் அவர்கிட்ட இருந்து எடுக்கப்பட்டு மேதியனாகிய தரியோட காலத்துக்கு போகுது. சோ இவ்வளவு தூரத்துக்கு தானியேலை பத்தி, தகப்பனை பத்தி, தகப்பனோட வாழ்க்கையில் நடந்த காரியங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாம ஒரு மகன் வளருவாரா? அப்ப இதற்கு நம்ம என்ன யாரதான் சொல்ல முடியும், தாயை தான். இல்ல இன்னைக்கு நாம தான் அதை பொறுப்பு எடுக்கணும், உத்தரவாதத்தை எடுக்க வேண்டியிருக்குல்ல. இன்னைக்கு நம்ம யாரு மேல அந்த பொறுப்பை தூக்கி போடவே முடியாது. எனக்கு தெரியாது, எனக்கு சொல்ல நான் நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, நான் அவங்கள புரிய வைக்க முடியல இந்த ஜெனரேஷன்ஸ்க்கு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. எந்த வழியிலையாவது நம்ம என்ன செஞ்சிடணும், போதிச்சிடணும் சரியான பாதையில. அப்ப நம்ம வாழ்க்கையில அந்த ஃபிளாஸ் நமக்கு நல்லா தெரியும், ஹஸ்பண்டோட வாழ்க்கையில, நம்ம என்னோட வாழ்க்கையில, இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு பெண்ணோட வாழ்க்கையில அந்த ஃபிளாஸ் நமக்கு தெரியும். ஸோ எதெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லணுமோ சொல்லி நம்ம வளர்த்தாம போனோம்னா அதே மாதிரி வீழ்ச்சிக்குள்ள பிள்ளைங்க விழும்போது நம்மளால காப்பாற்ற முடியாம போயிடுது பாருங்க.
அப்ப இன்னைக்கு தாய் வந்து அந்த நேரத்துல அவங்க நடக்கிற சம்பவத்தை பார்த்து சுதாரிச்சுட்டு உள்ள வந்து சொல்றாங்க. ஆனா கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பிள்ளைக்கு இல்ல, கீழ்ப்படியக்கூடிய ஒரு இருதயம் இல்லை, கடினமான இருதயம். அப்ப அந்த அளவுக்கு தாய் என்ன செய்யல, பக்குவப்படுத்தி வளர்த்தல. இப்படிப்பட்ட ஒரு குறைவுள்ள ஒரு சகோதரியா நாம வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்துடக்கூடாது. நாட்கள்ல பயங்கரமான பாருங்க, தடுக்கி விழுந்தா மரண செய்திகளா தான் இருக்கு. ஏன்னா அந்த டிப்ரெஷன் டிப்ரெஷன் படிக்க சொன்னா டிப்ரெஷன்றானுங்க பசங்க. ஐயோ தலையை சொறிகிறானுங்க, அப்படி கத்துறானுங்க. ஐயோ கிளாஸ்ல இந்த எக்ஸ்ட்ரா டைம்ல இந்த கோச்சிங்ல எல்லாம் படிக்க வைக்கவே முடியல. டீச்சர்ஸ் எல்லாம் அவ்வளவு சஃபர் பண்றோம் இந்த லாஸ்ட் டேஸ்ல. நமக்கு பயமா இருக்கு, ஐயோ இவன் ஏதாவது செஞ்சிருவானோ அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு படிக்க சொல்றதுக்கே அவங்களுக்கு டிப்ரெஷன்றாங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் அந்த மாதிரி அவங்க பழகி வரல. வீட்லயும் அந்த எயித் வரைக்கும் ஆல் பாஸ்ன்றதுல வீட்டுல இருக்கவங்க படிக்க வைக்கிறதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள். நாட்கள்ல யாருமே அவங்களுடைய பொறுப்புகளை யாரும் உணர்ந்து செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அதுவும் எஸ்பெஷலி பேரண்ட்ஸ். ஸோ அவங்க தவறிட்டாங்கன்னா பிள்ளைகளோட வாழ்க்கை பாருங்க, சந்ததியே இல்லாம போற அளவுக்கு மாறு அப்படி அழிஞ்சு போகுது. நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய நாட்கள்ல இருக்கிறோம். நம்ம எவ்வளவு காரியங்களை தவறி போயிருப்போம். இனி வர நாட்களையாவது நம்ம போதிக்க வேண்டிய காரியங்களை சரியான விதத்துல ஆண்டவர் எப்படி தாவீதுக்கு போதிச்சாரோ, நம்ம பிள்ளைகளுக்கு போதிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரோ, பெற்றோர்களாகிய நாம உத்தரவாதம் எடுத்து நம்ம பிள்ளைகளுக்கு போதிச்சு சரியான பாதையில நடத்தும் போது இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் பிள்ளையோட வாழ்க்கையில தடை, அது வந்து தடுக்கப்படும், அஹ் தடை செய்யப்படும். நிச்சயமா பிள்ளையுடைய ஆத்துமாக்கள் ஜீவன் தப்பும். அதனால இப்படிப்பட்ட காரியங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு செய்தியா நான் எடுத்தேன். ரெண்டாவது நமக்கு ரொம்ப தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு வேத பகுதி, மோசேயுடைய தாயார்ல. மோசேயோட தாயார் நமக்கு நல்லா தெரியும், லேவி குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க பெற்றெடுக்கிற நேரம் ஒரு பெரிய போராட்டம் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. எல்லா பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகளை என்ன பண்றாங்க, கொன்னு போடுறாங்க, இந்த தண்ணிக்குள்ள தூக்கி போட சொல்லிடுறாங்க. சோ அந்த நேரத்துல இவங்களுக்கு என்ன பண்ண முடியல. அந்த பிறந்த குழந்தைய பார்த்து அழகான குழந்தை, தாய்க்கு மனசு கேட்கல, மூணு மாதம் வரைக்கும் ஒளித்து வரை மறைத்து அந்த தாயை வந்து தாயானவள் அந்த பிள்ளையை பாதுகாக்கிற. அதுக்கு மேல அந்த குழந்தை ஒரே சத்தம் போடுது, என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, ஆஹ் ஒரு நல்ல அழகான ஒரு நாணல் பெட்டியை செஞ்சு அதுல கீழ் பூசி அழகா கொண்டு போய் என்ன செஞ்சுட்டா, பிள்ளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனாலும் வேற வழி கிடையாது, ஆஹ் அதனால தண்ணிக்குள்ள தூக்கி போடல, நாணல் பெட்டியை செஞ்சு என்ன செஞ்சிடறா. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கூட அந்த குழந்தைக்கு சம்திங் அவ ட்ரை பண்றதும் அவளை எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் இல்லை. இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல நம்ம பிள்ளைகளை வளர்த்து கொண்டுட்டு இருக்கிறோம். அன்றைக்கு லோத்துடைய மனைவி பத்தி அவ்வளோ பேசுறோம். அந்த லோத்துடைய மனைவி அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் அந்த பிள்ளைல அந்த தப்பும் பண்ணலையே, அப்ப அந்த பிள்ளைகளை பரிசுத்தமா தானே அந்த அம்மா வளர்த்துட்டு இருந்திருக்கிறாங்கல்ல. அப்படி இந்த காலத்துல இன்னைக்கு எத்தனையோ தாய்மார்கள் இருக்கும்போதே பிள்ளைகள் தவறி போயிடுறாங்களே. அந்த லோத்து மனைவியோட ஆப்சன்ஸ்ல தான் பிள்ளைங்க தவறி போயிட்டாங்க. ஏன்னா அவங்க பார்த்த அந்த எக்ஸ்போஷர்ஸ் எல்லாம் அவங்கள வந்து என்ன செஞ்சிச்சு, பாதிச்சு. ஆனா தாய் இருக்கிற வரைக்கும் பாதுகாக்கப்பட்டாங்களே. அதே மாதிரி இந்த இந்த தாயானவள் என்ன செய்யறா, குழந்தையை பாதுகாக்கிறா பாதுகாக்கிற மூன்று மாதம் வரைக்கும் அவளால முடிஞ்சதை அவ செய்யறா. பயந்து தூக்கி போட்டுடல குழந்தைய மூணு மாதம் வரைக்கும். அதுக்கப்புறமா அவ என்ன பண்றா, அப்படி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டுடல, எப்படியாவது புள்ள பிழைச்சிடாதா அப்படின்னு சொல்லி தன்னால இயன்ற, இன்னைக்கு நம்மளால இயன்ற நம்மளால இயன்ற அளவுக்கு முழங்கால்களை முடக்கி கண்ணீரோட தெய்வ சமுத்திர பிள்ளைகளுக்காக தலைமுறைகளுக்காக நம்ம நிற்க வேண்டியது அதிக அதிக அதிக. அது மாதிரி ஸ்கூல்ல எங்க மேம் சொல்லுவாங்க, பிள்ளைகளுக்காக டீச்சர்ஸ் தான் உத்தரவாதம், நீங்க உங்ககிட்ட தான் ஆண்டவர் கணக்கு. அது உண்மையான வார்த்தை. ஏன்னா கிறிஸ்தவ ஆசிரியர்கள் நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க யூபிடபிள்யூல. கர்த்தர் நிச்சயமா நம்மகிட்ட கேட்பார். அப்போ நம்ம வந்து ஒரு சமுதாயத்துக்குள்ள இருக்கிறோமா, ஒரு நிறைய ரிலேட்டிவ்ஸ் மத்தியில இருக்கிறோமா, அவங்களுடைய அவங்களுடைய காரியங்களை ஆனா நம்ம மட்டும் தான் கேட்பார். இப்போ எவ்வளவு உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க வேண்டிய ஒரு பொறுப்பை நம்ம இருக்கோம்ல. ஸோ நம்மளோட உத்தரவாதத்தை அறியணும். மோசையோட தாய் அழகா அந்த பிள்ளையை பாதுகாத்து அந்த அதுல நம்ம அந்த நாணல் பெட்டி நாணல் இதுல வச்சு அனுப்புறாங்க. சோ நமக்கு தெரியும், பார்வோனுடைய குமாரத்தி வந்து எடுக்கிறா. அதற்கப்புறம் அந்த மீரியாம் போய் சொல்றாங்க, தாயை கூட்டி அந்த குழந்தையோட தாயை கூட்டிட்டு வந்துடுறாங்க. இப்ப நான் அந்த பார்வோனுடைய குமாரத்தி என்ன சொல்றா அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒன் இரண்டாம் அதிகாரம் யாத்திராகமம் ஒன்பதாம் வசனம், பார்வோனுடைய குமாரத்தி அவளை நோக்கி, நீ இந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் அதை எனக்கு வளர்த்திடு, நீ கொண்டு போ, பட் அதை எனக்காக வளர்த்திடுன்னு சொல்லி அனுப்புறா. ஆக்சுவலா குழந்தையோட தாய்கிட்ட தான் குழந்தை போகுது. அது அந்த அம்மாக்கு தெரியாது, பார்வோனுடைய குமாரத்திக்கு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, எனக்காக வளர்த்திடு, குழந்தை எடுத்துட்டு போய் எனக்காக வளர்த்து. அந்த அம்மா அவங்க அந்த அம்மா பார்வோனுடைய குமாரத்திக்காக வளர்த்தாங்களா அப்படின்னா நிஜமா இல்ல இல்ல நமக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு சொன்னா, பிள்ளை பெரிதான போது அந்த அம்மா கொண்டு போய் என்ன பண்ணிட்டாங்க, குழந்தைய கொண்டு அங்க விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா மோசேனே பேர் வைக்கிறாங்க, ஏன்னா ஜலத்தினின்று எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை வளர்ற வரைக்கும் வச்சிருக்கிறாங்க, ஏன்னா தாய்ப்பால் குடிச்சிருக்கோம், பிள்ளை வள. ஆனா அப்படிப்பட்ட நாட்கள்லயே அந்த தாய் எப்படி வளர்த்திருக்கிறான்னா, அந்த எபிரேயர்கள் மேல ஒரு பற்றோட, எகிப்தியனா வளர்த்தல எபிரேயனா வளர்த்திருக்கிறாங்க. அதனாலதான் அங்க போன பிறகு கூட அந்த அரண்மனையினோட வாசனையில அவன் வந்து மயங்கி போயிரல. அவன் கொஞ்ச நாட்களுக்கு வெளியே வந்து என்ன பண்றான், தன்னுடைய சகோதரர்கள், பதினோராம் வசனம் சொல்றது, மோசே பெரியவனான காலத்துல அவன் தன் சகோதரர் இடத்துல போய், அவனுடைய சகோதரர் யாரு, எபிரேயர்கள். அந்த தாய் வளர்க்கும் போது என்ன மாதிரியான ஒரு எசன்ஸை ஊத்தி ஊத்தி வளர்த்துருக்குறாங்க பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அரண்மனைக்குள்ள இருந்தாலும் அவன் எங்க வர்றான், தன் சகோதரர்களை தேடி வர்றான். இன்னைக்கு உலகத்துக்குள்ள நம்ம இருந்து நம்ம சபைக்குள்ளதான் இருக்கிறோம். ஆனா சபைக்குள்ள வளர்க்கப்படுதா பிள்ளைகளே, உலக உலகத்துக்குள்ள வளர்க்கப்படுறாங்களா பிள்ளைகள்? நம்ம யோசிக்கணும்ல, நிஜமா நம்ம யோசிக்கணும். இன்னைக்கு அவ்வளவு ஒரு கேடுபாடான காரியங்கள் சுத்தி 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 நடக்கிறத நம்ம பார்த்தா, இந்த பிள்ளையோட வாழ்க்கை, பிள்ளைகள் பேசுற பேச்சு, நடவடிக்கைகள், அவங்க அவங்களோட ரியாக்ஷன்ஸ், இதை டாலரேட் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கு. இப்ப அவ்வளவு ஒரு பயங்கரமான உச்சத்துல பிள்ளைங்களோட நிலைமைகள் மாறிடுச்சு. ஸோ அவங்க எப்படி வளர்க்கப்படுறாங்க, உலகத்துக்குள்ள வளர்க்கப்படுறாங்க. அந்த பெண் வந்து அவ உலகத்திற்குள்ள எகிப்துக்குள்ள அவ வளர்த்தல, எபிரேய ஸ்திரீயா எபிரேய சகோதரர்களை நேசிக்கிற அந்த இருதயத்தோட அந்த பிள்ளை வளர்த்ததுனால ஆட்டோமேட்டிக்கா அரண்மனைக்குள்ள இருந்த பிள்ளை தன்னால் எபிரேயர்களை தேடி வருது, தன் சகோதரர்களை பார்க்கும்படிக்கு அவன் வர்றான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிருபை உள்ள ஒரு தாய்மார்களா இந்த நாள்ல நம்ம இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அப்படிப்பட்ட மோசே மூலமா தான் அந்த இஸ்ரவேல் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்கப்பட்டாங்க. அந்த அந்த ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமான்னு சொல்லுவாங்க. அந்த ஐந்துல வளைய வேண்டிய வளைவிக்க வேண்டிய அந்த காரியத்தை அந்த தாய் இவ்வளவு அழகா செஞ்சிருக்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம சொல்லலாம் இன்னைக்கு ஐந்து வயதுல என்கிட்ட குழந்தை இல்லைன்னு. ஆனாலும் எத்தனை வயதுல குழந்தை கல்யாணம் கட்டி பிள்ளை எடுத்து பேரம்பத்தி எடுத்து நமக்கு பிள்ளைகள் இருந்தா கூட நாம அந்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் நாம தான் இல்ல. உலகத்துல இருக்கிற வரைக்கும் தாயானவள் தான் என்ன செய்யணும், குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கு உத்தரவாதம். பாரத்தோட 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 எத்தனையோ ஆத்துமாக்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து போய்கிட்டே இருக்குது. பிள்ளைகளுக்கு வந்து அந்த நோ அப்படிங்கிற ஆன்சர் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அவங்க எல்லாமே வந்து நம்ம நினைச்சோம் நம்ம எல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு சந்தோஷமா கொடுத்து வளர்த்தணும். ஆனா அது எல்லாமே எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு கே ஒரு கேடான ஒரு நிலைமைக்கு பிள்ளைகளை தள்ளி அவங்களால அதிகமா பிரயாசப்பட முடியல, அதிகமான கான்சென்ட்ரேஷன் அவங்களுக்கு படிக்க முடியல, அவங்க வேலை செய்யணும்னு அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு விதமான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வளர்த்துருக்கிறோம். ஸோ நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, உத்தரவாதம் எடுத்த ஆண்டவரே, ஆண்டவரே மோசேயின் தாயை போல நாங்க ஆண்டவரை பாதுகாக்கிற எங்களுக்கு பலன் இருக்கிற வரைக்கும் நாங்க பாதுகாக்கணும். அதற்கு மேல கூட ஆண்டவரே எங்களால முடியல, நாங்க விட்டுற முடியாது. அதுக்கு ஒரு பேழையை செஞ்சு இல்ல ஒரு நாணல் பெட்டியை செஞ்சு ஒரு பாதுகாப்புக்குள்ள வச்சுதான் நம்ம என்ன செய்ய முடியும், குழந்தைய ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் சமூகத்துல நம்ம என்ன செய்ய முடியும், விட முடியும், உலகத்துக்குள்ள விட முடியும். அந்த அளவுக்கு அப்படியும் திரும்ப ஆண்டவர் என்ன செய்யறாரு, அந்த வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கொடுக்கும் போது, ஏன்னா அந்த பெண் உத்தரவாதத்தோட மூணு மாசம் வளர்த்தது ஆண்டவருக்கு தெரியல, மறுபடியும் அந்த குழந்தை தாய்கிட்ட வருது. அவ எபிரேய ஸ்திரியா, எபிரேய பிள்ளையா ஆண்ட ஆண்டவருக்காக அவ பார்வோனுடைய குமாரத்தி சொல்றா, எனக்காக வளர்த்துட்டு, நான் அந்த அம்மாவுக்காக வளர்த்தல. அவங்க வந்து ஒரு எபிரேய ஸ்திரியா இருந்து சகோதரர்களை நேசிக்கக்கூடிய, அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ளக்கூடிய, அவர்களுடைய பாரம்பரியத்தை வளர்க்கக்கூடிய ஒரு தாயா இருக்கிறா. இன்னைக்கு நம்ம பா நம்ம பார்க்க வேண்டியதுதான். இன்னைக்கு உலகத்துக்குள்ளாக நம்ம பிள்ளைகளை வளர்த்துட்டு இருக்கிறோமா, இல்ல அப்படிப்பட்ட பொல்லாத உலகத்துக்குள்ள நம்ம இருந்தாலும் நம்ம பிள்ளைகளை சரியா நடத்துறோமா, உத்தரவாதத்தோட நம்ம நடத்துறோமா, பாரத்தோட நம்ம நடத்துறோமா? அதே மாதிரி அந்த நெபுகாத்நேச்சருடைய காலத்துல நம்ம பார்த்தோம், எப்படி அந்த தாயானவள் வந்து அவ்வளோ தூரம் கொடுமையான காலத்தை தன் கணவருடைய வாழ்க்கையில பார்த்த பிறகு கூட பெல்ஷாத்சாரை ஒழுங்கா நடத்தாம கடைசி நாட்களை வந்து போராடுறாங்க, சக்சஸ்ஃபுல்லா முடியலையே, கடைசி நேரத்துல நமக்கு அது வாய்க்காமே போயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? இல்ல நமக்கு நம்ம பிள்ளைகள் ரட்சிக்கப்படாம பிள்ளைகள் வந்து ஆத்தும சேதமாயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? அது வந்து நம்மளால தாங்கவே முடியாது இல்லை. அதனால நம்ம பாரத்தோட ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஆண்டவரே உத்தரவாதத்தோட ஒரு தாயா, ஒரு சகோதரியா, ஒரு பெண்ணாய், தெபோராளாய் ஆண்டவரே என் என் குடும்பத்திற்கு, ஆண்டவரே என் சமுதாயத்திற்கு, இந்த யூபிடபிள்யூ குடும்பத்திற்கு, நான் பணி செய்யற இடத்துக்கு நான் உத்தரவாதம் எடுக்கணும்ப்பா. பிள்ளையோட ஆத்மாக்களை விட்டுறக்கூடாதுப்பா. மோசேயோட தாயப்பு நிக்கணும். பெல்ஷாத் பெல்ஷாத் சாரோட தாயப்பெல்லாம் இருக்கக்கூடாது, அசதியா இருந்துடக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படிப்பட்ட கிருபை எனக்கு தாங்கன்னு நம்ம கேட்போம். அப்படி கேட்கும் போது, அப்படி பாரத்தோட நிற்கும் போது ஆண்டவர் அந்த பிள்ளையை வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை மோசேயோட தாய்க்கு கொடுத்தது போல பிள்ளைகளை சரியா வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். நம்ம வந்து உலகத்திற்காக வளர்க்க வேண்டாம், நம்ம ஆண்டவருக்காக பிள்ளைகளை வளர்ப்போம். நம்ம அறியாமையில கூட உலகத்திற்காக பிள்ளைகளை வளர்த்தரக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், நம்ம இன்னசென்ஸ்ல கூட நம்ம பிள்ளைகளை என்ன செஞ்சிடணும், சரியான பாதையில நடத்திடணும். ஏன்னா இனி வரும் நாட்கள் இந்த பிள்ளைகளுடைய காரியங்களை நம்ம பார்க்கக்கூடிய நாட்கள் வரும்போது அந்த பிள்ளைங்க சரியான இடத்துல பிளேஸ் ஆகணும். இந்த பிள்ளைங்க சரியான இடத்துல நீரூற்றண்டில் நாட்டப்படணும். அதனுடைய நா அதனுடைய நாட்கள்ல அந்த பிள்ளை அந்த கனிகளை கொடுக்கணும். இல்ல இல்ல எதிராத இருக்கிற மரத்தை போல இருக்கும். அதுதானே நம்ம கண்களை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு பாக்கியம். எல்லாருக்கும் அந்த பெற்றோருக்கு பெற்றோர்களாகி நம்ம எல்லாருக்கும் அதுதானே ஆசை.
ஆனால் இந்த பாக்கியமான நாட்களை காண்பதற்கு முன்பதாக நாம செய்ய வேண்டிய காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து நம்ம தவறி விடாதபடிக்கு உத்தரவாதத்தோட போராடி தெய்வ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் நம்மளோட கரங்களை, நம்ம சொந்த பிள்ளைகள் மாத்திரம் இல்லை, நம்ம கரங்களை கொடுக்கப்பட்ட பிள்ளைகள், திருச்சபையில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், தெருக்கள் இருக்கக்கூடிய பிள்ளைகள், நம்ம கண்கள்ல பார்க்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருக்காக தாயாக நம்ம எழும்பி உத்தரவாதத்தை நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்ன செய்வார், அந்த பாக்கியத்தை நமக்கு தருவார். எல்லா பிள்ளைகளும் எனக்கு இந்த வார்த்தை ரொம்ப ஞாபகம் வருது. டார்வின் பிரதர் இந்த நம்மளுடைய யூபிடபிள்யூ குடும்பம் சிக்ஸ்த் இயர்ல சொன்ன வார்த்தை, நிறைய பிள்ளைகள் வளர்க்கப்படுவாங்கன்ட்டு, நிறைய பிள்ளைகள் வளர்க்கப்படும் இந்த வார்த்தை அந்த எனக்கு அது நிஜமா. ஏன்னா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சேதங்கள் நடந்து கொண்டிருக்கிற நாட்கள்ல இல்லாத சத்துரு பிள்ளையோட இருதயங்களை வஞ்சித்து பிள்ளையோட ஜீவன் எடுக்கிற போராடுற நாட்கள்ல யூபிடபிள்யூ ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், பிள்ளைகள் பக்கத்துல வளர்க்கப்படுவார்கள் நான் சொல்லியிருக்கிறார். சோ அதை நம்ம அந்த பாரத்தை எடுத்து நம்ம ஆண்டவருக்காக நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள், பிள்ளைகளுக்காக சொல்ற காரியங்களா இருக்கட்டும், நம்ம வந்து மறைவுல தெய்வ சமூகத்துல நம்மளுடைய அறைகளை நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களா இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளை நினைப்போம், வாலிப பிள்ளைகளை நினைப்போம், குழந்தைகளை நினைப்போம், கருவுல இருக்கிற பிள்ளைகளை நினைப்போம். எல்லா பிள்ளைகளும் நினைச்சு ஜெபிக்கும் போது ஆண்டவர் ஆண்டவருடைய கிருபையினால பிள்ளைகள் காக்கப்படுவாங்க, ஆசீர்வாதமான சந்ததியா உருவாகுவாங்க. எந்த விதத்துல பிள்ளைகள் தவறி போகாதபடி பிள்ளை ஆவி ஆத்மா சரீரம் காக்கப்படும். உத்தரவாதமான தாய்மார்களை நம்ம இருந்து நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம காத்து ஆண்டவருக்காக வளர்க்க.